இந்த இடம் வந்து வாணியம்பாடி பிரிட்ஜு. இதில் வந்து கனரக வாகனம் தயவு செஞ்சு லெஃப்ட் சைடில் போகாதீங்க. ஏன்னா லெஃப்ட் சைடில் வந்து தூணு கிடையாது, சென்டரில் இருக்கிறது தான் தூணு. எவ்வளோ எவ்வளோ தூரம் அந்த எப்படியும் ஒரு ஒரு ஐநூறு மீட்ரு தூணே இல்லாமல் ஒரே தூணு நீட்டாக நடு சென்டரில் மட்டும்தான் இருக்குது. லெஃப்டில் ரைட்லேயும் ஓரத்தில் இல்லை. அதனால் உஷாராக கனரக வாகனம் மட்டும் ரைட் சைட்லேயே வாங்க. இது இந்த பாலம் சேஃப்டி கிடையாது, என்றைக்கா இருந்தாலும் ஆபத்து தான். லெஃப்ட் சைடில் யாரும் போகாதீங்க. ஏன்னா அதில் வந்து தூணு இல்லை, தரையை தாங்கி பிடிக்கிற அளவுக்கு தூணு கிடையாது, ஓப்பனாக இருக்குது. நம்ம சென்சாரு வீட்டுக்கு சென்சார் கட்டுமா அந்த மாதிரி இருக்குது. பால் கண்ணி கட்டுவீங்கல்ல அந்த மாதிரி இருக்கும். இல்லை லெஃப்டில் வீட்டில் பால் கண்ணி எப்படி கட்டுவோம், ஃப்ரண்ட்டில் கபோர்டு வச்சு, அந்த மாதிரி கபோர்டு வச்சு அடியில் ஓப்பனாக இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன், யாராக இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு கனரக வாகனம் நடு சென்டரில் வாங்க, அப்போ தான் சேஃப்டி நமக்கு. லெஃப்ட் சைடில் போகாதீங்க, லெஃப்ட் சைடு சேஃப்டி கிடையாது. ஜல்லி போடக்குள்ளே இது ஒரு பக்கம் புட்டுக்கிட்டு ஊந்து போச்சு ஒரு வாட்டி ஸ்டார்டிங்லேயே, அதுக்கு சொல்கிறேன். இதை பாரு எங்கே நிற்கிறான் பாரு, டயரு ஏதோ வெடிச்சு போச்சு போலக்கு. நடு சென்டரில் நிற்கிறான் ஆள், டயர் தான் வெடிச்சு போச்சு. ஓ உஷாராக வாங்க.